Hello friends, welcome to my channel. நல்ல ஒரு பலமான விருந்துக்கு பிறகு வெந்நீர் குடிப்பதெல்லாம் எந்த வகையிலும் எடையை குறைக்க உதவாது. செரிமான பிரச்சனைகள் இருப்பவர்கள் வெந்நீரோ சீரகம் அல்லது ஓமம் கலந்த தண்ணீரை குடிக்கலாம். வயிறு உப்பிசமாக இருத்தல், நிறைய சாப்பிட்டதால் ஏற்படுகிற ஒரு விதமான கனத்த உணர்வு போன்றவற்றிலிருந்து விடுபட மட்டுமே வெந்நீர் உதவுமே தவிர எடை குறைப்புக்கு ஒரு நாளும் உதவாது. எடையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க விரும்பினால் உணவு விஷயத்தில் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேன் இயற்கையான இனிப்பு என்பது மட்டுமின்றி உடலின் நச்சு நீக்கம், சீரான இரத்த ஓட்டத்துக்கும் உதவக்கூடியது. தேன் இஞ்சி சாறு இரண்டையும் சம அளவு கலந்து அல்லது தேனுடன் இஞ்சி துருவல் சேர்த்து எடுத்துக்கொண்டால் சளி, இருமல் மற்றும் அஜீரண பிரச்சனைகளையும் சரி செய்யும். சர்க்கரையை தவிர்க்க நினைப்பவர்கள் வெதுவெதுப்பான பாலில் தேன் கலந்து குடிக்கலாம். ஆனால் இதை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடாது. நெல்லிக்காய் ஜூஸ் உடன் தேன் சேர்த்து குடிப்பது நோய் எதிர்ப்பாற்றலுக்கு உதவுகிறது. இஞ்சி ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ் இவற்றுடன் தேன் கலந்து குடிக்கலாம். வெந்நீரில் தேனும் எலுமிச்சை பழசாறும் கலந்து குடிப்பதை எடை குறைப்புக்கான மிக சிறந்த வழி என பலரும் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் வெந்நீரில் தேன் கலந்து குடிப்பது நச்சுத்தன்மையை ஏற்படுத்தும் என்று கூறுகிறது ஆயுர்வேதம். எனவே நன்கு கொதிக்க வைத்த நீரை ஆற வைத்து அதில் தேன் கலந்து குடிக்கலாம். ஆனாலும் அது எடையை குறைக்க உதவாது என்பதுதான் உண்மை. பல வருடங்களாக நாங்கள் இப்படித்தான் குடிக்கிறோம், எடை குறைகிறதே என்று கேட்பவர்கள் உண்டு. காலையில் காஃபி அல்லது டீ குடிக்கும் பழக்கமுள்ளவர்கள் பால் மற்றும் அதில் சேர்க்கும் சர்க்கரை என சுமார் 150 முதல் 160 கலோரிகள் வரை எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படி டீ காஃபி குடிக்காமல் வெந்நீரில் தேன் கலந்து குடித்தால் கலோரிகள் குறையும். ஆனாலும் எடையை குறைப்பதற்கான விஷயமாக இதை பின்பற்றக்கூடாது. எடை குறைப்புக்கும் வெந்நீர் தேன் கலவைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஒரு வயதுக்கு குறைவான குழந்தைகளுக்கு தேன் கொடுக்கக்கூடாது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தேன் பயன்படுத்தப் போகிறீர்கள் என முடிவெடுத்து விட்டால் முதலில் அதன் தரத்தை அறிந்து சரியானதாக வாங்குங்கள். வெந்நீர் உடல் எடையை குறைப்பதில் சிறிதளவு உதவினாலும் அதில் சில பொருட்களை சேர்ப்பதன் மூலம் எடை இழப்பை மேம்படுத்தலாம். பூண்டில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளது. மேலும் பூண்டு சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. இது கெட்ட கொழுப்பை கரைக்கவும் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. சுடு தண்ணீரில் எலுமிச்சை சாறு சேர்த்து குடிப்பது சிறுநீரக கற்களை தடுக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்திக்கும் நீரிழிவு நோய்க்கும் எதிராகவும் உதவுகிறது. மேலும் எலுமிச்சை சாறு கொழுப்பை எரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தேன் anti microbial, anti cancer, anti viral, anti parasitic தாக்கங்களுடன் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு போன்ற பல பண்புகளை கொண்டுள்ளது. மேலும் வளர்ச்சிதை மாற்றங்களுக்கும் உதவுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.